டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
அடுத்த எய்ம் காளான் வளர்க்குறது தான். ஒரு பாக்கெட்டில் தான் காளான் வந்திருக்குது. இதெல்லாம் நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். இதுதான் இப்போ எடுக்கிறது. ஒரு 100 கிராம் வரும். நான் அதிகமாக போட்டால் தான் காளான் நிறையா வரும். சும்மா நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இது ஒரு மொக்கு இருக்குது, இது நாளைக்கு தான் வெடிக்கும். அதில் இதில் ஒரு மொக்கு. இது நாளைக்கு எடுக்கலாம், காளான் எடுக்கலாம். நாளைக்கு சாயந்தரம் மாலையில் எடுக்கலாம்.
யாரா பூம்புகார பூத பாண்டியா? நான் என்ன பேசுறேன்டா. நம்மளுக்கு வேண்டிய ஒரு 4 பேர் வீட்டுக்கு வருவேன்.
காளான் வாங்கி கொடுத்து விடு.
சின்ன மொக்கு இருக்குது அதில்.
இது நாளைக்கு எடுக்கிறது. பார்க்கலாம். அதை வாங்கி போடணும். வாரத்தில் 2 நாளைக்கு அதை போடணும். அப்போ தான் காளான் அதிகமாக வரும். இப்போ டீ செலவு கூட வர மாட்டேங்குது.